எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைய தலைப்பு கடன் கொடுத்தவர்களும் வாங்கியவர்களும். இப்போ பார்த்தீங்கன்னா மக்களுடைய தேவை அதிகமாகிக்கிட்டே வருது. அதுக்கேற்ற மாதிரி எல்லார்கிட்டையும் காசு பணம் இருக்கிறதில்ல. இப்போ கொஞ்சம் காசு பணம் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு ஓரளவு பிரச்சனை இல்லாமல் போயிடும். ஆனால் நடுத்தரமானவங்களுக்கு கீழே இருக்காங்க பாருங்கள், அவங்க நிலைமை தான் ரொம்ப கஷ்டமாயிரும். அவங்களும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ரூபாயை பார்த்து பார்த்து தான் செலவழிப்பாங்க. எந்த அளவுக்கு அவங்களோட தேவைகளை சுருக்கணுமோ அந்த அளவுக்கு சுருக்கிக்கிடுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நாம் யார்கிட்டையும் கடனே வாங்கக்கூடாதுன்னு மன உறுதியோடு இருப்பாங்க. ஆனால் அவங்களால தவிர்க்கவே முடியாத ஒரு சில காரணங்களால் கடன் வாங்குகிற சூழ்நிலை வருது. அந்த கடனை வாங்குறப்ப கூட ரொம்ப யோசிச்சு தான் வாங்குவாங்க. இதை நாம் எப்படியாச்சும் சீக்கிரமாக திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு நினச்சி தான் வாங்குவாங்க. நல்ல மனம் படைச்சவங்களும் சரி இவங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்னு நினச்சி கடன் கொடுப்பாங்க. ஆனால் இந்த கடனை வாங்கியவங்களுக்கு ஏதோ ஒரு சில காரணத்தால் வாங்கின கடனை திருப்பி கொடுக்க முடியாமல் போகுது. ரொம்ப காலதாமதமாகுது. ஒரு சில வருஷம்டா பரவாயில்லை, பல வருஷம் ஆகுது. இதனால் கடன் கொடுத்தவங்களும் கடன் வாங்கியவங்களும் ரெண்டு பேருமே ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இன்னும் ஒரு சில பேர் இருக்காங்க, வாங்கின கடனை திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அந்த கடனை வச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்களோட மற்ற தேவைகளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு அடிப்படி இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அதனால கடன் வாங்குறப்போ நாம் ரொம்ப யோசித்து தவிர்க்க முடியாத சூழ்நிலை, இந்த விஷயம் கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும். காசு வர்ற வரைக்கும் இந்த விஷயத்தை நம்மளால் தள்ளி போட முடியாது. உடனே நாம் இந்த வேலையை செஞ்சு ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்தால் மட்டும் கடன் வாங்கணும். அதை எவ்வளோ சீக்கிரமாக திருப்பி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாம் சீக்கிரமாக திருப்பி கொடுக்கணும். அப்போத்தான் கடன் கொடுத்தவங்களும் கடன் வாங்கியவங்களும் மன உளைச்சலுக்கும் மன வேதனைக்கும் ஆளாகாமல் இருக்கலாம். இப்போ இந்த நேரத்தில் எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்தில் வருது. ஒரு நாள் ஒரு வேலை விஷயமா ஒரு இடத்துக்கு போயிருந்தப்போ அங்கே ஒரு சகோதரி வந்திருந்தாங்க. அப்படியே பேசிக்கிட்டு இருக்கையில் கொடுக்கல் வாங்கலை பற்றின பேச்சு வந்துருச்சு. அப்போ அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. அவங்க பெரிய வசதி படைச்சவங்களும் இல்லையா, சுமாரானவங்க தானா, யார்கிட்டையும் போய் கடன் வாங்காத அளவுக்கு வாழக்கூடியவங்களாம். இப்போ அவங்க சொன்ன ஒரு சில விஷயம் இதை நாம் ஒரு முன்னுதாரணமாக கூட எடுத்துக்கலாம். நான் யாரும் கடன் கேட்டால் கொடுப்பேன், ஆனால் தேதி வச்சு தான் கொடுப்பேன். இப்போ இருபதாயிரம் கேட்குறாங்கன்னா நான் ஒரு வருஷம் டைம் வச்சு கொடுப்பேன். இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் திருப்பி தந்துடணும்னு சொல்லித்தான் கொடுப்பேன். கடன் வாங்குறவங்களும் ஒரு வருஷம் முடியறதுக்குள்ளே திருப்பி தந்துடுவாங்க.
இன்னொன்று சொல்லித்தான் கொடுப்பேன். எனக்கு கடனை திருப்பி தரணும்னு நகையை அடகு வச்சு தரக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத செலவுகளை சுருக்கி அது மூலமாக சேமிங்கன்னு சொல்லித்தான் கொடுப்பேன். அவங்க இன்னொரு விஷயமும் சொன்னாங்க. நாங்கள் பெரிய பணக்காரங்கள்லாம் கிடையாது. இறைவன் தர செல்வத்தை கஞ்சத்தனமும் பண்ணாமல் ஊதாரித்தனமும் பண்ணாமல் மறுமைக்காக நடுநிலையோடு இருக்கிறதால நம்மக்கிட்ட உதவின்னு கேட்டு வர்றவங்களுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா உதவி செய்ய முடியுது. அதையும் நாம் இப்படி கண்டிஷனோட கொடுக்காட்டா அவங்க பாட்டுக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் மட்டும் கடத்திடுவாங்க. இப்படி ஒருத்தர்கிட்டயே இத்தனை வருஷம் நம்ம பணம் இருந்துச்சுண்டா நாம் மற்றவங்களுக்கு எப்படி உதவி செய்கிறது? அதனால தான் இப்படி சொல்லி காசு கொடுப்பேன். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், என்னோட கணவருடைய முழு அனுமதியோட தான் கொடுப்பேன். அதோட அவங்க வேலை முடிஞ்சு அவங்க கிளம்பிட்டாங்க. இப்போ இந்த மாதிரி முறையை கடன் கொடுப்பவங்களும் வாங்குறவங்களும் கடைபிடிச்சா மன உளைச்சல் இல்லாமல் இருக்கலாம். நன்மைக்கு நன்மையுமாச்சு, மன உளைச்சலும் இல்லாமல் போச்சு. இந்த விஷயம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இறைவா, நாங்கள் மரணிக்கும் வரை எங்களுக்கு கடனில்லாத நல்வாழ்வை தந்தருள் புரிவாயாக என்று கூறி என்னோடு இந்த பேச்சை முடிச்சுக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம் இன்ஷா அல்லாஹ்.